Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான முட்டை குழம்பு. இந்த முட்டை குழம்பு சாதத்தில், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியில் எல்லாத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். என் பரோட்டா கூட ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டு டின்னருக்கு ரொம்ப ஆப்டான குழம்பு முட்டை குழம்பு. சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, முட்டை தான் அதிலே இருக்கே. முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் சூடுபடுத்தியிருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் சோம்பு, 2 சின்ன பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரியாணி பூ வந்து அதில் கொஞ்சம் உடச்சி அரை பூ போடுறேன். இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம், நான் எடுத்துகிட்டு வெங்காயம் 150 கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயத்துக்குன்னு ஒரு தனியாக ஒரு டேஸ்ட் இருக்குது. சின்ன வெங்காயத்தில் வச்சா டேஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் தூக்கலாகவே இருக்கும். ஒரு வேளை சின்ன வெங்காயம் இல்லைங்கிற பட்சத்தில் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பில், கொத்தமல்லி இதையும் போட்டு அதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தை தாண்டி நல்லா வதங்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு நல்லா, உப்பு போட்டோன்னா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி அந்த வரும் வெங்காயம். அதனால் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு அதில் போடுறேன், பேஸ்ட் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி, நல்லா மீடியம் சைஸ் தக்காளி நல்லா மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்படி அரைச்சி போடுறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிரேவியும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இதில் நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றுறதில்ல, அப்படியே தான் வைக்க போகிறோம். வணக்கி வச்சோம்னா அது சாப்பிடும்போது அந்த தக்காளி தோல் அந்த இதோடு அப்படியே நம்மளுக்கு வாய்க்கு தட்டுப்படும். அதனால தான் இதை அரைச்சி நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு அந்த நம்ம அரைச்சி ஊற்றின தக்காளி வதங்கணும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இது இல்லாமல் நம்ம குழம்பு மிளகாய்த்தூளை இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக அப்படியே நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தாலும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன், பெரிய டீஸ்பூனில் போட்டுட்டு இது கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். இவ்வளோ தான் மசாலா இதுக்கு. இது நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலேயே அந்த வெங்காயம் தக்காளி பதங்கினதோடு இந்த மசாலாக்களையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி. இதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு வந்து தேவையான உப்பை நான் போடுறேன். இப்போ தண்ணியும் சேர்க்கணும். தண்ணி வந்து நான் ஒரு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். எடுத்த உடனே எல்லா தண்ணியும் சேர்க்கக்கூடாது. முதல்ல ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கலந்துட்டு நம்ம பார்த்துட்டு தேவைப்பட்டால் திருப்பி அந்த அரை கப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்குள்ளே முட்டையெல்லாம் வேக வச்சு தனியாக தோலெலாம் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கொஞ்சம் இன்னும் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கொதித்து சுண்டி வரும்போது குழம்பு நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ ரொம்ப திக்காக இருக்கிறதுக்கு இன்னொரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வைக்கணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாவை அதில் நான் போடுறேன். பச்சை மிளகா வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வரும்போது கொஞ்சம் பச்சை மிளகாயும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மசாலா கொதிக்கணும். கொதித்து நல்லா சுண்டி வரணும் இந்த அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். முட்டைகளை எல்லாம் அப்படியே முழுசு முழுசாக போடாமல் ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கலாம். முழு முட்டையாக போடணுன்னா 2 பக்கமும் கீரல் போட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அந்த மசாலாலாம் உள்ளே போய் குழம்பு உள்ளே போய் நல்லா உப்பு காரமெல்லாம் போய் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த முட்டை குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் குறைவான நேரத்திலே செஞ்சிடலாம். முட்டையை மட்டும் வேக வச்சிட்டோம்னா டக்குன்னு நம்ம இந்த குழம்ப கூட்டி வச்சு முட்டையெல்லாம் கட் பண்ணி போட்டு எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப நைட்டு டின்னருக்கு ரொம்ப ஆப்டான குழம்பு. சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டைகள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் அடுப்பு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் குழம்ப வச்சுருந்து அதுக்கப்புறம் இறக்கி பரிமாறுங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.